ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி அடுத்து வர எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஸ்டோரியை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் எமோஷனலாக கொண்டு போனாலும் விஜய் காவேரியை எங்கே பிரிச்சிருவாங்களோ அப்படின்னு சொல்லி நம்மளை ரொம்பவுமே ஒரு வாரமாக பயமுறுத்திட்டாங்க. இன்றைக்கான ப்ரொமோ வந்து அடுத்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரியை நமக்கு சொல்ல போகிறாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா ஏற்கனவே பார்த்தா ராகினி சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் விஜய் காவேரி இடையில சண்டை வர மாதிரி காவேரியை ரொம்பவுமே ட்விஸ்ட் பண்ணி விட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு தகுந்த மாதிரி விஜயும் காவேரிக்கு ஃபோன் பண்ணாமல் இருந்துட்டு இருக்காங்க. ஆனால் ஒருத்தர் ஒருத்தர் மேலே ரொம்பவுமே அன்பு வச்சிருக்காங்கன்னு சொல்லி குமரனும் சரி கங்காவும் சரி நல்லாவே புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கான எபிசோட் லாஸ்ட்டில் காட்டின ப்ரொமோவில் பார்த்தோம் அப்படின்னா காவேரி வந்து விஜய் வீட்டில் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. விஜய்க்கு ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் வருது, நீங்கள் பிரச்ச இங்கே மாதிரி ஆஃபீஸில் பிரச்சனைன்னு இருந்தாலும் நான் என்னோட ஒய்ஃபை பார்த்துட்டு தான் வருவேன், அதுக்கப்புறம் தான் எதாக இருந்தாலும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. அதே மாதிரி வீட்டுக்கு வந்து காரை நிறுத்துறாரு. வீட்டுக்குள்ளார காவேரி அப்படியே மாடியில் பால்கனியில் உட்காந்துருக்காங்க. சரி, இப்போ கதைக்கு வருவோம். அடுத்து என்ன நடக்க வாய்ப்பு இருக்குன்னா ஷூட்டிங் ஸ்பாட் ஏரியாவெல்லாம் நம்ம ஒன்றா வச்சு பார்க்கும்போது அடுத்து எல்லாமே ஸ்டோரி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக தான் போக போகுது. ஏன்னா வெண்ணிலாவும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டில் வச்சு தான் வெண்ணிலாவுக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்க போகிறாங்க ஃபஸ்ட்டு. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா குமரன் பெரிய செலிபிரிட்டியாக மாற போகிறாரு. அதனால இவங்களுக்குள்ளார ஈகோ கிளாஸ் ஆகி அடுத்து நிறைய பிரச்சனைலாம் இந்த பக்கத்து வரப்போகுது அப்படிங்கிறத இன்றைக்கான எபிசோடில் ரெண்டு பேரும் பாசப்பணைப்பாக அக்கா தங்கச்சிங்க இவங்கெல்லாம் சகல அப்படி இப்படின்னு பேசுனதை வச்சு அது ஒரு பக்கத்து ஒரு ஸ்டோரி நமக்கு காத்துக்கிட்டு இருக்கு. சரி, விஜய் காவேரி கடையில் இருக்க மெயின் ஸ்டோரி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஏற்கனவே ஷூட்டிங் ஸ்பாட் ஏரியாவில் ஒரு ஃபோட்டோ ஒன்று வந்துருச்சு. அந்த ஃபோட்டோவில் பார்த்தோம்னா காவேரி தலையில் ஒரு காயம், ஒரு அடிபட்டுருந்துச்சு. அந்த காயத்திலேருந்து ரத்தம் வந்துக்கிட்டு இருந்துச்சு. விஜய் பக்கத்தில் தான் நின்று இருந்தார். இந்த ரெட் கலர் காரில் தான் இருந்தாங்க. அது என்னவா இருக்குன்னா இன்றைக்கான எபிசோட் லாஸ்ட்டில் ஒரு ப்ரொமோவில் சொன்னாங்கல்ல, இந்த மாதிரி அவங்களோட அதாவது ஆஃபீஸில் ஒரு பிரச்சனை அப்படின்னா அந்த இடத்துக்கு விஜய் வந்து காவேரியை கூட்டிக்கிட்டு தான் போவார்னு நினைக்கிறேன். அங்கே வந்து கல்ல கல்ல விட்டு அடித்து இந்த மாதிரி காவேரிக்கு காயம் அடிச்சு அடித்து காயமாயிடும் அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்கிறது வந்து. அப்போ எல்லா ஸ்டோரியும் லிங்க் பண்ணி பார்த்தோம்னா அடுத்து விஜய் காவேரியெல்லாம் பிரியலைனாலும் இவங்களுக்குள்ளார நிறைய பிரச்சனைகள் வர்றதுக்கு உண்டான சுச்சுவேஷனை அந்த மென்டல் குரூப்லாம் சேர்ந்து செய்ய போகிறாங்க. அதுதான் அடுத்தடுத்து இருக்க இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி. ஏன்னா நம்ம பிரவீன் சாரை பொறுத்த வரைக்கும் இருக்கிற இடத்துல ப வச்சே எமோஷனலாகவும் கொண்டு போவார். ஒரு பக்கத்து பார்த்தோம்னா பயங்கரமாக மென்டல் டார்ச்சர் கொடுக்குற மாதிரியும் ஸ்டோரியை கொண்டு போவார். ஏற்கனவே இவர் எடுத்த சீரியல்லாம் நம்ம பார்த்துருப்போம். அதனால் அடுத்தடுத்து நமக்கு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி நிறைய காத்துக்கிட்டு இருக்கு. பார்க்கலாம். இன்றைக்கி வர ப்ரொமோ வச்சு அடுத்து நம்ம கெஸ் பண்ணி கரெக்டான ஸ்டோரி என்ன அப்படிங்கிறத தெளிவாக ரிவ்யூ பார்க்கலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.